கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்களோடு தியானிக்கும்படியாக ஒரு சிறிய தியானத்தை எடுத்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு கர்த்தருடைய வீட்டை குறித்த வைராக்கியம் என்ற ஒரு தலைப்பில் தான் இன்றைய நாளிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் வந்திருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த வைராக்கியம் என்பதை குறித்து நாங்கள் எல்லாருமே நன்கு அறிவோம். நாங்கள் வைராக்கியம் என்று சொல்லும் பொழுது எங்களுடைய இனத்திற்காக, எங்களுடைய தேசத்திற்காக, எங்களுடைய மொழிக்காக, எங்களுடைய வீட்டிற்காக, இப்படி எங்களுடைய பிரதேசங்களுக்காக ஒரு வைராக்கியம் கொண்டு அந்த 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 தேசத்தை குறித்தோ, எங்களுடைய இனத்தை குறித்தோ, அல்லது எங்களுடைய வீட்டை குறித்தோ, எங்களுடைய இனங்கள் என்று சொல்லத்தக்கதான தமிழர்கள், சிங்கள, இப்படியாக இப்படியாக அந்த அந்தந்த இடங்களிலே எப்படியெல்லாம் ஒரு வைராக்கியம் உள்ளவர்களாக ஆஹ் அதை குறித்து ஏதாவது குறைவாக பேசினால் அல்லது அதிலே ஏதாவது ஒரு குறைவுகள் வந்தால் அதை வைராக்கியமாக அதை எப்படியாக நாங்கள் சரிப்படுத்துகிறோம், அல்லது அதை பிழையாக பேசினால் அதற்கு எதிராக நாங்கள் அதை அதற்கு எதிராக ஒரு கருத்துக்களை பகிர்கிறோம் என்பதை நன்கு அறிவோம். இந்த வைராக்கியத்தை குறித்து நாங்கள் பார்க்க முடிகிறது. அநேக இடங்களிலே ஒரு இயக்கத்துக்காக வைராக்கியம் கொள்ளுகிறார்கள், கொள்கைகளுக்காக வைராக்கியம் கொள்ளுகிறார்கள். இது பூமியிலே நடக்கிற காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம். அதெல்லாம் அந்தந்த ஆஹ் சா அந்தந்த இடங்களிலே அல்லது அந்தந்த காரியங்களிலே எப்படி வைராக்கியமாயிருந்து அதை எந்த ஒரு குறைவுபடாதபடி எல்லாமே ஒரு நல்லபடியாக அது பேசப்பட வேண்டும் அல்லது நல்லதாக இருக்க வேண்டும் என்பதற்காக வைராக்கியம் கொள்ளுகிறார். வீட்டுக்காகவோ அல்லது பிள்ளைகளுக்காகவோ ஆஹ் எங்களுடைய குடும்பத்துக்காகவோ என்று சொல்லி இப்படி பல இடங்களிலே வைராக்கியம் கொண்டு அதை மேன்மைப்படுத்தும்படியாய், அதை முன்னிலைப்படுத்தும்படியாய், அதை இன்னும் ஒரு சிறப்பாக ஆஹ் மாற்றும்படியாக வைராக்கியம் கொண்டு அர்ப்பணித்து செயற்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய வீட்டை குறித்த வைராக்கியம் என்று சொல்லும் பொழுது அன்புக்குரியவர்களே, அந்த கர்த்தருடைய வீடு அல்லது கர்த்தருடைய ஆலயம் அதை குறித்த ஒரு வைராக்கியம் என்று சொல்லும் பொழுது எது கர்த்தருடைய வீடு, எது கர்த்தருடைய ஆலயம் என்று சொல்லி நாங்கள் பார்த்தால்தான் நாங்கள் அதிலே ஒரு தெளிவடைந்தவர்களாக நாங்கள் வைராக்கியத்தை குறித்து இன்னும் நாங்கள் எங்களுக்குள்ளே அன்புக்குரியவர்களே அதை குறித்து பெருக பண்ணி அல்லது இந்த வைராக்கியத்தை குறித்து இன்னும் நாங்கள் தெளிவடைய முடியும். அதனாலே அங்கே நீங்கள் இதற்கு ஒரு ஆதாரமாக ஒரு வேத பகுதியை வாசிக்கிறேன் பாருங்கள். இயேசு எப்படியாக ஒரு வைராக்கியம் கொண்டு அவர் ஆஹ் சில காரியங்களை அங்கே தேவாலயத்திலே நடந்த ஆஹ் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை அவர் வைராக்கியம் கொண்டு அவைகளை எல்லாம் ஆஹ் அப்புறப்படுத்தினார். அதற்கு அந்த தேவாலயத்துக்குள்ளே வரக்கூடாத இருக்கக்கூடாத காரியங்களை அவர் ஒரு வைராக்கியம் கொண்டு, என்றால் தேவனுடைய ஆலயம் என்பது, தேவனுடைய வீடு என்பது இப்படியான காரியங்கள் இருக்கக்கூடாது, இப்படியான விடயங்கள் அந்த ஆலயத்துக்குள்ளே வரக்கூடாது என்று சொல்லி அவர் வைராக்கியம் கொண்டு அன்புக்குரியவர்களே அவைகளை அப்புறப்படுத்தின ஒரு விடயத்தை இங்கே யோவான் இரண்டாம் அதிகாரத்திலே நீங்கள் பார்க்க முடியும். அங்கே யோவான் இரண்டாம் அதிகாரம் நாங்கள் பார்க்கும் பொழுது பதிமூன்றாவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனம் வரைக்கும் பாருங்கள். நான் வாசிக்கிறேன். பின்பு யூதருடைய பஸ்கா பண்டிகை சமீபமாயிருந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போய் தேவாலயத்திலே ஆடுகள் மாடுகள் புறாக்களாகிய இவைகளை விற்கிறவர்களையும் காசுக்காரர் உட்கார்ந்திருக்கிறதை உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டு கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகளையும் தேவாலயத்துக்கு புறம்பே துரத்தி விட்டு காசுக்காரருடைய காசுகளை கொட்டி ப பலகைகளை கவிழ்த்து போட்டு புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார். அப்பொழுது உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை அவருடைய சீசர்கள் நினைவு கூர்ந்தார்கள். அப்ப இந்த விடயம் எப்படியாக அங்கே இயேசுவுக்குள்ளாக இவைகளை அப்புறப்படுத்த வேண்டும், தேவனுடைய ஆலயத்தை கள்ளர் குகையாக ஆக்கக்கூடாது, அல்லது தேவனுடைய ஆலயத்திலே இப்படியான தேவனு பிரியமில்லாத செயற்பாடுகள் இருக்கக்கூடாது என்று சொல்லி அவர் செயற்பட்ட விடயத்தை சீசர்கள் எப்படி நினைவு கூர்ந்தார்கள் என்றால், அவருடைய வீட்டை குறித்த அந்த பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்ததென்று எழுதியிருக்கிறதை அங்கே நினைவு கூர்ந்தார்கள் என்று இதிலே சொல்லப்படும். ஆகவே இயேசு அன்று தேவாலயத்தை எப்படியாக அங்கே சுத்தம் பண்ணினார், வைராக்கியம் கொண்டு அதிலே புறா விற்கிறவர்களையும் அங்கே அதாவது காசுக்காரர் உட்கார்ந்திருக்கிறதை கண்டு அவர் எப்படியாக ஆடு மாடுகளையும் அங்கே எல்லாத்தையும் புறம்பே துரத்தி விட்டு அதற்காக அவர் வைராக்கியம் கொண்டு சவுக்கை உண்டு பண்ணி அன்புக்குரியவர்களே அங்கே அதிலே சொல்லப்படுகிறது, ஆடு மாடுகளின் தேவா ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகள் தேவாலயத்தை புறம்பே துரத்தி விட்டு காசுக்காருடைய காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து, இப்படி அவர் வைராக்கியம் கொண்டு அங்கே இருந்த காரியங்களை அன்புக்குரியவர்களே எவ்வளவு தனக்கு எதிர்ப்புகள் அல்லது எதிரான காரியங்கள் வரும் என்று அவர் யோசித்து யோசித்தாலும் அன்புக்குரியவர்களே அங்கே சில காரியங்கள் வெளிப்பட்டாலும் அவர் வைராக்கியம் கொண்டு இந்த ஆலயத்திலே இப்படி இருக்கக்கூடாது, இப்படியான காரியங்கள் நடைபெறக்கூடாது என்று சொல்லி எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தினார். இன்றைக்கும் தேவனுடைய ஆலயமாக அன்பானவர்களே நானும் நீங்களும் தான் இருக்கிறோம். தேவனுடைய வீடாக நானும் நீங்களும் தான் இருக்கிறோம். அங்கே வேதம் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் மூன்று பதின் ஆறு பதினேழு சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, அப்ப நாங்கள் தான் தேவனுடைய வீடு, நாங்கள் தான் தேவன் தங்குகிற வீடு. ஆகவே இந்த தேவனுடைய ஆலயத்தை அன்பானவர்களே நாங்கள் எந்த விதத்திலும் கெடுத்து விடக்கூடாது. நாங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறபடினால், தேவனுடைய வீடா இருக்கிறபடினால், எங்களுக்குள்ளாக தேவன் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறபடினாலே இந்த தேவனுடைய ஆலயத்தை கெடுக்கும்படியாக அல்லது அங்கே எங்களுடைய அவருடைய தேவனுடைய ஆலயமாய் இருக்கிற எங்களுக்குள்ளாக என்ன தேவனு பிரியமில்லாத காரியங்கள் இருக்கிறதோ, அது பொய்யா இருக்கலாம், பலவிதமான இந்த உலகத்தின் பழக்க வழக்கங்கள், ஆஹ் இச்சைகள், கூடாத நினைவுகள், இவைகள் எல்லாம் நாங்கள் அகற்ற வேண்டும். நாங்கள் வைராக்கிய இது தேவனுடைய ஆலயத்தை குறித்து இயேசு அன்று எப்படியாக வைராக்கியம் கொண்டு அவைகளை எல்லாம் அப்புறப்படுத்தினது போல சீசர்கள் அதைத்தான் நினைவு கூறுகிறார்கள். உம்முடைய வீட்டை குறித்த பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று நினைவு கூர்ந்தது போல அவர் அப்படி வைராக்கியம் கொண்டு அதை அப்புறப்படுத்தினது போல நாங்களும் தேவ இது நாங்கள் தேவன் தங்குகிற ஆலயம், தேவன் தங்குகிற தேவனுடைய வீடு. ஆகவே இந்த ஆலயத்துக்குள்ளே, இந்த வீட்டுக்குள்ளே, அதாவது எனக்குள்ளே எந்த ஒரு தேவனை பிரியமில்லாத காரியம், விருப்பமில்லாத காரியம் எந்த ஒன்றும் இருக்கக்கூடாது என்று நாங்கள் வைராக்கியம் கொண்டு அவைகளை அப்புறப்படுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, என்ன காரியம் இன்றைக்கு தேவன் வெறுக்கிற காரியம் என்ன இருக்கிறது? அன்று எப்படி அந்த தேவாலயத்திலே புறா விற்கிறவர்களையும் அந்த காசுக்காரர்களையும் ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் அவர் அப்புறப்படுத்தினார். அங்கே சவுக்கை உண்டு பண்ணி எல்லாவற்றையும் வெளிப்படு வெளியே வெளியே ஏற்றி விட்டார். அதே போல நாங்களும் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறோம், தேவனுடைய வீடாயிருக்கிறோம். ஆகவே எங்களுக்குள்ளும் அன்புக்குரியவர்களே நாங்கள் ஒரு வைராக்கியம் கொண்டு, ஆமென், நாங்கள் எங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா தேவனு பிரியமில்லாத காரியங்கள் என்ன இருக்கிறது என்பதை இன்றைக்கு நாங்கள் ஆராய்ந்து பார்த்து வைராக்கியம் கொண்டு எல்லாவற்றையும் எங்களை விட்டு அப்புறப்படுத்தி இந்த தேவாலயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஆமென். இதற்காக ஒரு வைராக்கியம் கொள்ளுவோம். அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எப்படி வைராக்கியம் கொண்டு அங்கே எப்படி இந்த உலகத்திலே பல காரியங்களை நடப்பிக்கிறார்கள் என்றால், இது இது என்னுடைய வீடு, அல்லது இது என்னுடைய இடம், இது என்னுடைய மொழி, இது என்னுடைய இனம், ஆஹ் இது என்னுடைய கட்சி என்று சொல்லி எப்படியெல்லாம் வைராக்கியம் கொண்டு தங்களையே அர்ப்பணித்து பல விடயங்களுக்குள்ளே உட்படுத்தி அங்கே செயற்படுகிறார்கள். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் இது நாங்கள் கர்த்தருடைய வீடாயிருக்கிறோம், கர்த்தருடைய ஆலயமா இருக்கிறபடினாலே இதற்காக வைராக்கியம் கொண்டு எங்களுக்குள்ளே கர்த்தருடைய ஆஹ் ஆலயமாக நாங்கள் இருக்கிறபடினால் எங்களுக்குள்ளே இருக்கிற தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அப்புறப்படுத்துவோம். கர்த்தர் நிச்சயமாய் எங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே நாங்கள் வைராக்கியம் கொள்ளுவோம். தேவனுடைய வீடாயிருக்கிற எங்களுக்குள்ளாய் இருக்கிற தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அப்புறப்படுத்தும்படியாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.